sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சக ராசி. ஒரு வித்தியாசமான மனிதர்கள். என்னைக்குமே நீங்க எதை நினைக்கிறீங்கன்னு இன்னொருத்தவங்களால கால்குலேட் பண்ண முடியாது. உலகத்துல எதை வேணாலும் கணக்கீடு பண்ணலாம். வானிலையை கூட கணக்கிட்டு இத்தனை மணிக்கு மழை வரும், இத்தனை மணிக்கு வெயில் அடிக்கும், இத்தனை மணிக்கு மேக மூட்டம் இருக்கும்னு சொல்லலாம். எவ்வளோ வேணாலும் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துட்டு, சயின்ஸ் வளர்ந்துட்டு, பெட்ரோல் கூட நூறு ரூபாய்க்கு கரெக்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் வீடியோ கூட, வீடியோ ஃபுட்டேஜ் கூட நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம், எல்லாம் மாத்தலாம், எடிட் பண்ணலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனா விருச்சக ராசிக்காரர்களை மட்டும் இன்றளவும் புரிந்து கொள்ள முடியாது, நாளை அளவும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் என்னைக்குமே ஒரு புரியாத புதிர். உண்டா இல்லையா சொல்லுங்க? ஏன்? ஏன்னா புரிஞ்சுக்கிறவன் இன்னும் பிறக்கல. இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. விருச்சக ராசியை புரியாத அளவுக்கு ஒண்ணும் இல்லை, புரிந்துக்கிறவன் இன்னும் பிறக்கல. எப்ப பாரு விருச்சக ராசி மேல ஒரு குறை சொல்றதுன்னா எல்லாருக்கும் சக்கரை பொங்க சாப்பிடுற மாதிரி. விருச்சக ராசிக்காரர்கள்னா அவங்கள ஒரு குறை சொல்லிடுவாங்க. அந்த விருச்சக ராசிக்காரர் அப்படிதாங்க, அந்த விருச்சக ராசிக்காரர் வேஸ்ட்டுங்க, அந்த விருச்சக ராசிக்காரர் ஒன்றும் செய்ய மாட்டாருங்க, அந்த விருச்சக ராசிக்காரர் ஒன்றும் எடுபடாதுங்க, அவரு அந்த பக்கம் வர முடியாதுங்க, அவரு இந்த விஷயத்தை செய்ய மாட்டாருங்க. இப்படியே விருச்சகத்தை குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள். நீங்க ஒண்ணு அவர் இவருன்னு சொல்ல நினைச்சுக்காதீங்க. எங்க வீட்டு பொம்பளை பிள்ளைகளையும் தான் சொல்றேன். எங்க வீட்டு பொம்பளை பிள்ளைங்க விருச்சக ராசியில எங்க தங்கச்சி எல்லாம் பிறந்திருப்பீங்க, எல்லா சகோதரிகளுக்கும் சொல்றேன், உங்களுக்கு பாராட்டு கொடுக்க மாட்டான், நம்ப மாட்டான். இதுதான் விருச்சக ராசி. ஆனாலும் நம்பாத இடத்துலையும் ஒருத்தனை நம்ப வைக்கிற அளவுக்கு சில செயல்களை செய்யக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஒரு காலகட்டத்துல உங்களுடைய அப்படியே சொல்லுவாங்க, கொஞ்சம் பேக்ல போய் பாருங்க, நிறைய பேர் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெகக்னைசேஷனே கிடைச்சிருக்காது. இன்னைக்கு நீங்க ரெகக்னைசேஷன் கிடைச்சவங்களுக்கு நான் சொல்றேன், அங்கீகாரம் கிடைத்தவர்களுக்கு சொல்றேன். சே ஆமாப்பா, நான்லாம் ஒரு வீடு கட்டுவேன்னு வாழ் எதிர்பார்க்கலப்பா, நான்லாம் இந்த துறையில இப்படி பெரிய முன்னேறி இருப்பேன்னு எதிர்பார்க்கலப்பா, நான்லாம் இப்படி ஒரு தலைமைக்கு வருவேன்னு எதிர்பார்க்கலப்பா, எப்படி? இதுதான் உங்க புண்ணியம், இதுதான் உங்க கர்மா, இதுதான் நீங்க வழிபட்ட சுவாமி. உங்களை ஆண்டவன் ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டான், ஒன்னு யாராலையும் தடுக்க முடியாது. அவன் முடி அதாவது ரமணர் ரமண மகரிஷி ஒரு அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். ரமணரை யாருக்கெல்லாம் பிடிக்கலன்னு எனக்கு தெரியாது, பிடிக்காதவர்கள் இருக்க முடியாது, ரமணரை பிடிக்காதவர்களே இருக்க முடியாது. ஏன்னா ரமணர் சொல்வார், எது எது உனக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அதற்கான பிராப்தம் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், எது கிடைக்காதோ அது உனக்கு கிடைக்காது.
எல்லாத்துக்கும் அங்கங்கிருந்து ஒருத்தன் ஆட்டுவிப்பான்னு ரமண மகரிஷி அழகா சொல்லுவார். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் கிடைக்கும். சித்தர்களுடைய ராசி, சிவனுடைய ராசி. நம்பவே மாட்டீங்க, நிறைய பேர் விருச்சக ராசிகள் சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, கல்யாண வாழ்க்கையில இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க. அதனால சன்னியாசத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். எதுலையுமே ஒரு ஈடுபாடு இருக்காது. அவங்க ஒர்க்கு மட்டும்தான் டெடிகேஷன். அவங்க வேலை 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 வேலை, அதை தாண்டி விருச்சகத்தால எதையும் யோசிக்க முடியாது. குடும்பம்லாம் அடுத்ததுதான். அதனாலதான் சித்தர்கள்னு சொன்னேன். அதனாலதான் சன்னியாசின்னு சன்னியாசின்னு சில பேர் சொல்றாங்க, என்ன இப்படி சன்னியாசின்னு சொல்றாங்க, அவங்க குடும்பத்தோட இருக்காங்களே அப்படின்னு. சார், குடும்பத்துல இருந்தாலும் அந்த குடும்பத்துக்காகவே உழைக்கிறவனும் சன்னியாசி தான் சார். அங்க கூட சுயநினைவு அவனுக்காக ஒன்றும் மதிக்க மாட்டான். சித்தர்கள் மீது, சுவாமி மேல அப்படியே லைக் வரும். ஒரு காலகட்டத்துல பக்தி இல்லாம பிடிக்காது. எப்படிதான் பக்திக்குள்ள வந்தாங்கன்னு தெரியாது, பக்திக்குள்ள துபக்கடின்னு வந்து விழுவாங்க. இதுதான் விருச்சகம். இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்கள் இப்போ ஐந்தாவது இடம் பூர்வீக புண்ணிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். வரக்கூடிய சனி உங்க வாழ்க்கையில உங்க அப்பா பண்ண புண்ணியம், உங்க அம்மா பண்ண புண்ணியம், உங்க தாத்தா பண்ண புண்ணியம், உங்க பாட்டன் பண்ண புண்ணியம், உங்க பூட்டன் பண்ண புண்ணியம், ஏன் நீங்க பண்ண புண்ணியத்துக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறார். சார், எங்க அப்பா அம்மா தெரியாம பாவம் பண்ணியிருந்தா? நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. கவலையே படாதீங்க, கவலையே படாதீங்க. ஏன்னா பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவத்தை டெலீட் பண்ணிடுவார். காரணம், இந்த விருச்சக ராசியில் சந்திரன் நீசம். அதனால இந்த சந்திரன் நீசம்ங்கிறது மத்தவங்க செய்த குற்றத்திற்கு நீங்க பொறுப்பாக மாட்டீங்க. இல்லைன்னா சுவாமி கிட்ட அவ்வளவு சீக்கிரம் நீங்க உள்ள போக முடியாது. உங்களுக்கு சில இடங்கள் எல்லாம் அவ்வளவு மரியாதையே கிடைக்கும். சில கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னாலோ சில இடங்களுக்கு போனாலோ யாருமே மதிக்கலைனாலும் உங்களை மதிப்பாங்க. இதுதான் உங்களுக்கு புண்ணியம் இருக்குங்கிறத கை காட்டும். மற்றவங்க பாவமே பண்ணாலும் அந்த பாவம் உங்க இடத்துக்கிட்ட வரும்போது புண்ணியமா மாறும். சில பேர் வெளிப்படையா வெட்டி பேச்சு பேசி நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்றேன் அதை செய்யறேன்னுவாங்க. நீங்களாம் காமா ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பீங்க. எது உண்மையோ அதை மட்டும் பேசுவீங்க, எது தர்மமோ அதை மட்டும் பேசுவீங்க. இதுதான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு இந்த பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால உங்க சொத்துக்களுடைய மதிப்பு அதிகமாகும்.
சொந்தங்களிடத்துல உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும். உங்களுக்கு பணம் பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு அதிகமாகும். உங்களுடைய கடன் முழுமையாக அடைப்படும். உங்களுடைய நீங்க எதிர்பார்க்கிற பொருட்களை வாங்க முடியும். பொருளாதாரத்துல முன்னேற முடியும். குடும்ப சந்தோஷத்தை பெருக முடியும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். ஏறத்தாழ இது அற்புதமான காலம், அற்புதமான காலம் இந்த சனி பெயர்ச்சி. உங்க புண்ணியம் உங்களை காப்பாற்ற போகுது. கடவுள் உங்க பக்கம் முழு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நீங்க ஒன்னே ஒண்ணுதான் நம்பணும், சுவாமியை மட்டும்தான் நம்பணும். எதை கேட்டாலும் சுவாமி பார்த்துப்பாருன்னு சொல்லணும். சித்தர்களை நம்பணும், குருமார்களை நம்பணும். உங்களுக்காக யாரோ ஒருத்தவன் துடிச்சுக்கிட்டு இருப்பான், யாரோ ஒருத்தவன் சொல்லுவான், தம்பி இப்படி இரு, தங்கச்சி இப்படி போ. அதை தான் நம்பணும். அதுதான் உங்க வாழ்க்கைக்கு உயர்த்தும். உங்க பண்ணி அத்தனை புண்ணியமும் இப்போ உங்களை காப்பாற்ற போகுது. நூல் இழையில உங்களுக்கு எந்த கெட்டதா இருந்தாலும் விலகிடும். நூல் இழையில விலகிடும். பெருமளவில் நல்லது நடக்கும். கண்டிப்பாக தெய்வ பலத்தோடு பஞ்சபூதங்களுடைய ஆட்சியோடு ஐந்து யுகத்தையும் பார்க்க போறீங்க. பஞ்சபூதமும் ஹெல்ப் பண்ண போகுது. எந்த அதாவது சொல்லுவாங்க, மண்ணுல போட்டா லாபம், பொண்ணுல போட்டா லாபம். நீங்க விண்வெளிக்கே போயிட்டு வரலாம். சில பேர் வான் கடந்த பயணங்கள்லாம் மேற்கொள்ள முடியும். ஆமாங்க, ஆகாய வாழ் வழி மார்க்கத்துல வெற்றி பெற முடியும். விண்வெளி ஆராய்ச்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை நடக்கும். இது எல்லாம் பிரகாசமான நேரம். இந்த நேரத்துல கம்யூனிகேஷன் பேஸ்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப சக்சஸ் டைம். தகவல் தொழில்நுட்பம் உள்ளவர்களுக்கு நல்ல டைம். வியாபார விருத்தி ஏற்படும். இந்த நேரத்துல பணம் பல வழியில கிடைக்கும். பகைகள் மாறும். ரொம்ப சிறப்பான நேரத்துக்குள்ள விருச்சகம் உள்ள வந்திருக்கீங்க. All the best. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சில விஷயங்களை டாப் சீக்ரெட்ல வச்சுக்கங்க. சில விஷயங்களை முன்னாடி எதுவும் பேசிடாதீங்க, முன்னாடி எதுவும் சொல்லிடாதீங்க, யாருக்கும் தம்பட்டம் அடிச்சிடாதீங்க. என்னைக்குமே காது கேட்காத மாதிரியே இருங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல வழியை நான் சொல்லித்தரேன். காது கேட்காத மாதிரி இருங்க. ரெண்டாவது தடவை பதில் சொல்லுங்க, உங்களுக்கு நல்லது. அதே நேரத்தில் ஒரு மெசேஜுக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு மெசேஜையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சின்ன தகவலை கூட ஏத்துக்குங்க, அப்டேட்ல இருங்க. இது உங்களுக்கு நல்ல நேரம். உங்க மேல புழுதிய வாரி வீசணும்னு நினைச்சவங்க எல்லாம் உங்க மேல புகழை வாரி வீச போறாங்க. ஆமாங்க, எப்படியோ புகழ் கிடைக்கும், எப்படியோ பேர் கிடைக்கும், எப்படியோ கௌரவம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களை ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கட்டத்துக்கு உயர்வை கொண்டு போக போகுது இந்த பஞ்சமகாஸ்தானம். ஐந்து யுகங்களுடைய புருஷர்கள் பஞ்சபூதங்களும் உங்களை சப்போர்ட் பண்ண போறாங்க. எதுலையும் உங்களுக்கு கெடுதல் கிடையாது. மழை உங்களுக்கு விரோதம் இல்லை, ஏ உங்களுக்கு தீ எதிர் விரோதம் அல்ல. இது எல்லாமே புண்ணியத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம்.
அதாவது கோவிலுக்கு நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, அரச மர பிள்ளையார், கடற்கரையில ஓரமா இருக்கக்கூடிய கோவில்கள், ஆத்தாங்கரையில் இருக்கக்கூடிய கோவில்கள், இங்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கும்பாபிஷேகம், அபிஷேகம் இதெல்லாம் முடிஞ்சா பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க போங்க. ஆத்தாங்கரை ஓரம், ஆற்றுக்கரை ஓரம் சொல்லுவாங்க, கிராமங்கள்ல இருப்பாங்க. இல்ல கடற்கரை ஓரத்துல முருகன் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல முருகன் இருக்கார், ஒரு தடவை அபிஷேகம் பண்ணி பாருங்க சுவாமிக்கு. ஆற்றங்கரை ஓரத்துல இருக்க பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க. தீர்த்தங்கள் நீ அதாவது நீரை வீணாக்காதீங்க, நெருப்பு கிட்ட கவனமா இருங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போது உங்க வாழ்க்கையில எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை பார்க்க போறீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல முன்னுரிமை கிடைக்க போகுது. ஆமாங்க, கொஞ்சம் பினான்சியல் சப்போர்ட்டும் கிடைக்க போகுது. பண ரீதியான முன்னேற்றங்கள், அது மனதுக்கு தெம்பு கொடுக்க போகுது. ஸோ எல்லாமே பெஸ்டா வருதுங்க. விருச்சிகத்துக்கு கஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை. உங்க தொழில் ஸ்தாபனத்துல முன்னேற்றத்தை கொண்டு வர போறீங்க. ஒரு சித்தரை வணங்குங்க, ஏதாவது ஒரு சித்தரை வணங்குங்க, சுவாமியை வணங்குங்க, அவ்வளவுதான். எதை எடுத்தாலும் ஒரு கிராமத்துல நான் போய் பார்க்குறோம், சிட்டியா இருக்கட்டும் கிராமமா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம்னா முதல்ல சுவாமியை வந்து பார்த்துட்டு ஒரு விளக்கேற்றிட்டு அந்த தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா தான் வாடிக்கையாளரை பார்ப்பார். அதுதான் இப்போ உள்ள நேரம் இந்த விருச்சிகத்துக்கு. முதல்ல சுவாமி தான். சார் ஒருத்தர் வந்திருக்காரு சார், இப்போ நான் ஒரு இடத்துக்கு போனேன், ஐயா உட்கார வைங்க, இதை வந்துட்டேன் அப்படின்னு எனக்கு கொடுக்கறதெல்லாம் இன்னொருத்தர் மூலியமா மரியாதை கொடுத்துட்டாங்க. ஆனால் அவர் போய் அந்த சுவாமியை பார்த்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்தார். அப்போ அவரை பார்க்கும்போது ஒரு தெய்வீகமா இருக்கு. நம்ம எழுந்து வணக்கம் வச்சு அதுதான் சுவாமியே வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்னடான்னு பார்த்தா அவர் விருச்சிக ராசி. அதான் விருச்சிகம். நம்மளுடைய கடமையை தவறக்கூடாது. நம்மளுடைய கர்மா நம்மளுடைய கடமை, நம்ம செஞ்சு ஆகணும். நித்திய பூஜை செஞ்சாகணும். இதெல்லாம் இப்ப பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய பலத்தை கொடு. இதுதான் பூர்வீக புண்ணியஸ்தானம். இந்த நித்திய பூஜை பண்றது, நித்திய கர்மா பண்றது, இதையெல்லாம் நீங்க விடாம பண்ணணும். இந்த ரெண்டரை வருஷம் இது உங்க பிள்ளைகளை காப்பாத்தும், இது உங்க குடும்பத்தை காப்பாத்தும். நீங்க இடம் வாங்கி வைக்கிறதுனால புண்ணியம் இல்லை, நகை வாங்கி வைக்கிறதுனால புண்ணியம் இல்லை, பேர் புகழ் சேர்த்துக்கிறதுனால புண்ணியம் இல்லை. நித்திய கடமைகளை செய்யணும். நித்திய கடமைனா சில பேர் இன்னொன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இறந்தவர்களுக்கு சிரார்த்தம் கொடுக்கறது மட்டுமான்னு. இல்லப்பா, இருக்கிறவங்களும் எப்படி இருக்காங்கன்னு போன் பண்ணி கேட்டுக்கணும். ரொம்ப முக்கியம் நித்திய கடமைனா. அம்மா ஒரு ஊர்ல இருப்பாங்க, அப்பா ஒரு ஊர்ல இருப்பாங்க, பையன் எங்கேயோ சம்பாதிப்பான். அம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்கும் போது அந்த அம்மா நல்லாவே இல்லைனாலும் புள்ள கேட்டுட்டானேன்னு தங்கம் நல்லா இருக்கண்டா கண்ணு அப்படின்னு சொல்லும் பாருங்க. அதுக்கு பிறகு ஆறு மணி நேரத்துக்கு அந்த உசுறு நல்லா போகும், சூப்பரா இருக்கும், நல்லா அருமையா இருக்கும். இல்ல அந்த வார்த்தை கேட்கலன்னா நித்தம் அந்த அம்மா செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கும். அதனாலதான் நித்திய கடமைனா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது வெறும் கர்மா மட்டும் பண்றது, அது அதுல கிடையாது. நித்திய கர்மானா நம்ம பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல இருந்து வரக்கூடிய பிள்ளைங்க நல்லா படிச்ச என்னடா செஞ்ச அது கேட்கணும். நல்லா படி, வாத்தியாரோட கம்யூனிகேஷன் நம்ம வச்சுக்கணும்.
இதையெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கான அற்புதமான நேரம் இந்த நேரம். உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற கிஃப்ட். வாழ்த்துக்கள். இந்த சனி பெயர்ச்சியில நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சித்தர்கள் வழிபாடு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.